நான் சொல்லிடுறேன், அப்புறம் நீங்க வணக்கம் சொல்லுங்க.
ம், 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 ம்.
வணக்கம். ஆஹ் இந்த அம்மாவை இந்த இன்னைக்கு வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு வந்திருந்தப்ப இந்த அம்மாவை பார்த்தேன். அம்மாவை பார்த்தேன்னு சொல்றதை விட அம்மாவை நான் தரிசனம் பண்ணினேன்னு தான் சொல்லணும். இந்த அம்மா கிட்ட இருக்கிற விஷயங்களை கேட்கும் பொழுது அவ்வளவு சிலிர்ப்பாகவும் வியக்கிற விஷயமாவும் இருந்தது. அதுதான் முருகப்பெருமானுடைய அருள் அப்படின்னு சொல்லி கூறிக்கிறதா, இல்ல ஒரு சாதாரண ஒரு பக்தையினுடைய செயலை பார்த்து நம்ம வியந்து போறதா? ஆஹ் அம்மாவை எங்க இருந்து வராங்க என்னன்னு கேட்பேன். எங்க இருந்து வரீங்கம்மா?
ஆவடியிலிருந்து வரேன்.
ஆவடியில இருந்து வராங்க. உங்க பேர் என்ன?
என் பேர் லக்ஷ்மி.
லக்ஷ்மி.
ஆமா.
லக்ஷ்மின்னு சொன்னா கோயில தெரியுமா?
யாருக்கும் தெரியாது.
பாருங்க, ஆவடியில ஆவடியில இருந்து இங்க வராங்க.
வல்லக்கோட்டை வல்ல ஆமா.
வாரா வாரம் வந்துருவாங்க. எந்த கிழமை?
ஆமா. தொண்ணூத்தி ஏழுல வந்து நான் சொல்றேன்.
ஆஹ்
தொண்ணூத்தி ஏழுல திடீர்னு மக தாம்பரம் மெப்ஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா.
எத்தனை வயசு அப்ப?
அப்ப பதினாறு வயசு.
பதினாறு பதினேழு வயசு.
ஆமா. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஊமை ஆயிடுச்சு.
பாப்பாவா?
ஆமா. பேசிக்கிட்டே இருந்த மக ஊமை ஆயிருக்கு.
பேசி வேலைக்கு படிச்சு வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்கும்போது.
ஆமா. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரா வேலை பார்க்குது தாம்பரம் மெப்ஸ்ல.
சரி.
போயிட்டு வரும்போது காலையில பேசிட்டு போச்சு, சாயந்தரம் வரும்போது ஊமையா வருது.
ஓ.
என்னன்னு கேட்கும்போது நான் எழுதி காமிச்சா, நான் பேச முடியாது என்னால, என்ன வல்லக்கோட்டைக்கு போக சொன்னாங்க அப்படின்ட்டு வந்து சொன்னான்.
ஆ
எழுதி காமிச்சா. அங்கே ஒரு அம்மா மேல ஊசி போட வந்தவங்க மேல திருமுல்லை வாயில் பச்சையம்மன் சாமி வந்திருக்கிறாங்க.
பச்சையம்மா.
ஆமா. வந்து இந்த பிள்ளைய வல்லக்கோட்டை முருகன்கிட்ட அழைச்சிட்டு போங்க, எல்லாம் சரியாயிரும்.
சரி.
ஏம்மா என்ன தப்பு செஞ்சதுன்னு கேட்கும்போது நான் சொல்ல மாட்டேன், அது ஒரு பெரிய ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க.
ம்
சாயந்தரம் எழுதி வந்து காமிச்சா. உடனே நான் ஜிஹெச் கொண்டு போயிட்டேன்.
ம் வல்லக்கோட்டைக்கு வரல.
இங்க வரல வரல அங்கே ரெண்டு நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இனிமே பேசாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ
உடனே தொண்ணூத்தி ஏழு நவம்பர் மாசம் இருபத்தி ஒண்ணு வெள்ளிக்கிழமை மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு புறப்பட்டு ரெண்டரை மணிக்கு வந்து சேர்ந்தோம் வல்லக்கோட்டைக்கு.
ஆ
வல்ல ஆ ஜிஹெச்ல இருந்து.
வல்லக்கோட்டைக்கு ஆவடியில இருந்து ஜிஹெச்ல இருந்து தெரியாதப்ப
வல்லக்கோட்டை தெரியாது எனக்கு. இங்கே வரும்போது வந்து நாலு பிரகாரம் வந்தோம். திடீர்னு மக காணா போயிட்டா.
இங்க கோயிலுக்கு வந்து.
ஆமா. எங்கேன்னு தேடும்போது மாட்டு கொட்டகையில கண்ணுக்குட்டிக்கும் மாட்டுக்கும் தீனி போட்டுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கு.
ஓ.
அப்படியே அழைச்சிட்டு வரும்போது அந்த பக்கத்துல அம்மன் கோயில் பக்கத்துல சந்துல இருந்து ஒரு பெரியவர் வர்றார்.
ம் ம்
ஒரு பெரியவர் வர்றார். அவரு என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு, ஏம்மா அழுகுறீங்கன்னு கேக்குறாரு.
ம்.
ஐயா அந்த மாதிரி என் காலில் விழுகாதீங்கம்மா, அவன் காலில் விழுந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு மணிக்கு நடக்கதவு திறந்தாங்க. மூணு மணிக்கு உள்ளார போனோம். நமஸ்காரம் பண்ண சாமிக்கு முன்னாடி வச்சு நமஸ்காரம் பண்ண உடனே அவன் மேல அம்பாள் வந்துட்டாங்க. சரி சரி சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு எல்லா ஊர் மக்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. வந்து சரி சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு கரெக்டா ஆறு மணிக்கு அம்மான குரல் வந்துருச்சு.
பாருங்க,
அப்படிதான் பேச வச்சார். பேச வச்சு
இவங்க பொண்ணு படிச்சுட்டு தாம்பரம் சானிட்டோரியத்திட்ட மெப்ஸ் கம்பெனியில அங்க இருக்கிற ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்குறாங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரா வேலை பார்க்குறாங்க. திடீர்னு அவங்களுக்கு பேச்சு வரல, என்ன செய்யறதுன்னு தெரியல. வல்லக்கோட்டைக்கு போகணும், யாரோ சொல்ல, யாரோ ஒரு கை கை காமிக்க இங்கே வந்து பேச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. முருகன் தான் பேச்சை கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க.
கொடுத்ததுக்கு அப்புறம் ஆஹ் மறுபடியும் மறுவாரத்துல முருகனையும் வந்து மக கிட்ட வந்து, நான் உன்னை பேச வச்சேன்ல உங்க அம்மா கிட்ட சொல்லி என்னோட மூலஸ்தானத்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சுத்தப்படுத்திட்டு சரவிளக்கு போட சொல்லி உத்தரவு.
ஆஹ் இப்ப இப்படி ஒரு உத்தரவு வந்ததா சொல்ற வருஷம் எந்த வருஷமா?
தொண்ணூத்தி ஏழு, அதான் பேச வச்சது தொண்ணூத்தி ஏழு நவம்பர் மாதம்.
ஏழு நவம்பர் மாசம்.
மறுவாரம் டிசம்பர், ம- மறுபடியும் டிசம்பர் வந்துடுது
ஆஹ் ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாவது வருஷத்துல நவம்பர் மாசத்துல லட்சுமி அம்மாவோட பொண்ணுக்கு பேச்சு வரல.
ஏழு.
அதுக்கப்புறம் பேச்சு கொடுத்துறாரு முருகர்.
ஆமா,
அதுக்கப்புறம் டிசம்பர் மாசத்துல அந்த பெண்ணுடைய கணவர் டிசம்பர் மூணாம் தேதி தொண்ணூத்தி நேரடியா வந்து இது மாதிரி என்னை வந்து சந்நிதிக்கு வந்து தூய்மைப்படுத்துகிற பணியை செய்யணும் அப்படின்னு உங்க அம்மா தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
மூணாம் தேதி, டிசம்பர் மூணாம் தேதி. கனவுல கிடையாது, நேரடியா நான் வந்து நீ செய்யாத, நான்
தொண்ணூத்தி ஏழாவது வருஷத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஏழு வருஷமா அம்மா இங்க வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சண்டே ஹாலிடேன்னு சொல்ற மாதிரி சண்டே இவங்களுக்கு முருகன் டே தான், முருகப்பெருமானுக்குரிய நாளா தான் இவங்க பாக்குறாங்க. காலையில ஆவடியில இருந்து கிளம்பி வந்துருவாங்க. தூய்மைப்படுத்துகிற பணியெல்லாம் அவங்க பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சாயந்தரம் வரைக்கும் இருந்து உள்ள கோவிலினுடைய மூலவர் சன்னதியை சுத்தி இருக்கிற பகுதிகளில் இருபத்தி ஏழு வருஷமா பண்ணிட்டு இருக்காங்கன்றது பெரிய கொடுப்பனை அது.
உள்ள மட்டும், உள்ள மட்டும்தான், வெளியே கிடையாது. அது மாதிரி பண்ணிட்டே இருக்கும்போது இங்க ஒரு அதிசயம்.
ஆமா, இதனால இப்ப என்ன ஆயிடுச்சு, இவங்க பேரு லட்சுமி அம்மான்னு சொன்னாங்களா, அது கட்டாயி வல்லக்கோட்டை அம்மா அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும் இவங்களை.
இ- இங்க வந்து ஆவடி அம்மான்னு கூப்பிடுவாங்க, வெளியில வல்லக்கோட்டை அம்மா.
ஆஹ் ஆமா, ஆவடியில இருந்து வந்ததுனால வல்லக்கோட்டையில இருக்கிறவங்க எல்லாம் இவங்கள ஆவடி அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. வல்லக்கோட்டையை தாண்டி போயிட்டாக்க இவங்கள வல்லக்கோட்டை அம்மா வல்லக்கோட்டை அம்மான்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு அம்மா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷமா இங்க கைங்கரியம் செஞ்சுட்டு இருக்காங்க. மூலவருக்கு உண்டான சன்னி சன்னிதானத்தை சுத்தி இருக்கிற பகுதியெல்லாம் தூய்மைப்படுத்திட்டு இருக்காங்க.
எல்லாமே அவர் தான். எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, எல்லாமே அவர் தான். எல்லாமே குடும்பத்தையே அவர் தான், முருகன் தான் பாத்துக்கிறாரு.
இப்போ உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி எப்படி இருக்காங்க? என்ன
கல்யாணம் ஆகி பையன் பதிமூணு வயசு பையன் இருக்கான்.
பதிமூணு ப பதினாறு வயசுல இவங்க பொண்ணுக்கு வந்து பேச்சு போய் அதுக்கப்புறம் வந்துருச்சு. இப்ப கல்யாணம்லாம் ஆகி அவங்க தம்பதி சமேதரா நல்லா இருக்காங்க.
இல்ல, அவங்க நம்ம நம்ம கிட்டதான் பாப்பா மட்டும் இருக்கு.
குழந்தை வந்து கிட்டத்தட்ட
குழந்தையும் குழந்தையும் அம்மாவும் மட்டும்தான் இருக்கிறாங்க.
இங்க இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, இப்படிப்பட்ட ஒரு லட்சுமி அம்மாங்கிற ஒரு அற்புதமான ஒரு பக்தையை நம்ம இன்னைக்கு தரிசித்தது, இன்னைக்கு சந்திச்சது கூட ஒரு முருகனுடைய அருள்னு தான் சொல்லணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா, வல்லக்கோட்டை முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
ஆமா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. வாங்கி.